வணக்கம். நாங்கள் இன்றைக்கி செய்ய போகிறது எள்ளுப்பாகு. இலங்கையில் பாரம்பரியமாக எல்லோரும் செய்து சாப்பிட்ற ஒரு ஆரோக்கியமான உணவு கூடி சொல்லலாம். இப்போ இது நாங்கள் இலங்கையில் செய்ய வெயில் எல்லாம் காய வச்சு எள்ளை காய வச்சு உரலில் இடித்து தான் செய்து கொள்ளுவோம். இப்போ அதுக்குரிய வசதி எல்லாருக்கும் இல்லாததால் அப்படி வசதி இல்லாத இடங்களில் இருக்கிறவே அதே டேஸ்ட்டில் எப்படி இதை நாங்கள் அதே டேஸ்ட்டில் செய்து சாப்பிட்றோன்னு சொல்லி தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். எல்லாம் சரியான அளவுகளோட சொல்கிறேன். இதே மாதிரி நீங்கள் செய்தீங்கன்னு சொன்னால் இப்படி நல்ல ஒரு இறுக்கமாக பாருங்க, அதே டேஸ்ட்டில் இந்த எள்ளுப்பாகுவை செய்து கொள்ளலாம். இந்த எள்ளுப்பாகு செய்கிறதுக்கு நாங்கள் தேவையான பொருட்களை பார்த்துருவோம். இதுக்கு நான் இன்றைக்கி வெள்ளை எள்ளு எடுத்திருக்கிறேன். நீங்கள் வெள்ளை எள்ளு அல்லது கருப்பு எள்ளு எது உங்கள்கிட்ட இருக்கோ அதை எடுத்துக்கொள்ளுங்க. இது 300 கிராம் எடுத்திருக்கிறேன், வறுக்காத வெள்ளை எள்ளு. இதுக்கு இனிப்புக்கு நான் இன்றைக்கி பனங்கட்டி தான் சேர்த்துக்கொள்ள போகிறேன். 250 கிராம் பனங்கட்டி எடுத்திருக்கிறேன். பனங்கட்டி உங்களுக்கு கிடைக்கக்கூடியதாக இருந்தால் சேர்த்து செய்து பாருங்க, உடம்புக்கு நல்ல ஆரோக்கியமானது. அப்படி இல்லாட்டி நீங்கள் இதுக்கு பதிலாக சீனி 250 கிராம் சேர்த்துக்கொள்ளுங்க. உங்களோட இனிப்பு கொஞ்சம் அதிகமாக வேணும்னு சொன்னால் 50 கிராம் கூட்டி சேர்த்துக்கொள்ளலாம். மற்றது மிளகு நச்சீரகத்தூள் சேர்த்துக்கொள்ள போகிறோம். ஏற்கனவே நான் அரைச்சி வச்சுருக்கிறேன். சம அளவு மிளகும் அதே அளவு நச்சீரகம் எடுத்து வறுத்துட்டு சாதுவாக வறுத்து போட்டு நல்ல பவுடராக அரைச்சி வச்சுக்கிறோம். இதில் இருந்து ஒரு தேக்கரண்டி தான் சேர்த்துக்கொள்ள போகிறோம். இது கணக்கை சேர்க்கக்கூடாது. உங்களுக்கு இது இந்த வாசனை சொல்ல பிடிக்காட்டி இதை சேர்க்காம தவிர்த்து கொள்ளலாம். இதோட நாங்கள் அரை கேக்க சுடு தண்ணி கொஞ்சம் சேர்த்து அரைச்சி கொள்ள போகிறோம். இப்போ இதை எப்படி செய்கிறோன்னு சொல்லி பார்ப்போம். முதல்ல நாங்கள் இந்த எள்ளை வறுத்து கொள்ள போகிறோம். எள்ளு வறுக்க அடுப்பை நல்லா குறைய வச்சு ஒரு 3லேருந்து 4 நிமிஷம் வறுத்தோம்னா காணும். இது அதிகமான நேரம் வறுக்க தேவையில்லை. இந்த எள்ளு உங்களுக்கு நல்லா காய வைக்கக்கூடிய வசதி வெயில்கள் இருக்குமென்று சொன்னால் அப்படியான இடத்துல இருக்கிற நீங்கள் நல்ல வெயிலில் காய வச்சுட்டு எடுத்தால் வறுக்க தேவையில்லை, வறுக்காமலே செய்து கொள்ளலாம். இது சாதாரணமாக வறுக்காமல் தான் இந்த எள்ளுப்பாகு செய்கிறதா. எங்களுக்கு இது காய வைக்கக்கூடிய வசதி இல்லாததால் ஒரு 3லேருந்து 4 நிமிஷம் வறுத்து கொள்கிறேன். இப்போ எனக்கு இந்த எள்ளு வறுபட்டு வந்துட்டுது. நீங்கள் இது இந்த நிறம் எல்லாம் மாறுற அளவுக்கெல்லாம் வறுக்க தேவையில்லை. கையில் எடுத்து பார்த்தீங்கன்னா பாருங்க, கையில் ஒரு தாங்குகிற சூடளவுக்கு இருந்தால் நாங்கள் இதை இறக்கி கொள்ளலாம். இப்போ நான் இது அளவான சூட்டில் இருக்குது. இப்போ இதை இறக்கி கொள்கிறேன். இனி இந்த வறுத்த எள்ளை மிக்சி கப்பில் போட்டு அரைச்சி கொள்ள போகிறோம். முறையாக நீங்கள் செய்கிற எள்ளுப்பாங்கன்னு சொன்னால் நாங்கள் இதை மிக்சி கப்பெல்லாம் போடுறே இல்லை, உரலில் போட்டு இடித்து கொள்வது. இது ஒரே அடியாக போட்டு அரைக்கையில் அரைவாசி அரைவாசியாக அரைச்சி கொள்ள போகிறேன்னு போட்டு.
இதை அரைச்செடுத்து கொள்ளுவோம். இப்போ இந்த நாங்கள் ஒரு தடவை போட்ட எள்ளை பாருங்க, இப்படி ஓரளவு அரைச்சி எடுத்துட்டோம். இன்னும் நாங்கள் திருப்பி அந்த பனங்கட்டியெல்லாம் சேர்த்து அரைக்க போகிறோம். அதால் இந்த எள்ளுகள் ஓரளவு அடிபட்டுட்டுது, அதனால் எண்ணெய்த்தன்மை இன்னும் பெரிய இல்லை. நாங்கள் திருப்பி பனங்கட்டி எல்லாம் சேர்த்து அடிக்க நல்லா அடித்து கொள்ளலாம். இப்போ இதை இறக்கி கொள்வோம். இறக்கிட்டு அந்த மிச்சமாக இருக்கிற அந்த எள்ளையும் போட்டு அரைச்சி கொள்ள போகிறேன். இதே மாதிரி இதையும் அரைச்செடுத்து கொள்ளுவோம். இப்போ எல்லாம் அரைச்சி எடுத்துட்டோம். இனி நாங்கள் அந்த பனங்கட்டியை வெட்டி அல்லது நல்ல சின்னனா ஒரு உலக்கை ஒன்றால் உடைச்சி போட்டு, ஒரு கட்டையால் உடைச்சி போட்டு இதோடு சேர்த்துக்கொள்ள போகிறோம். இப்போ இந்த பனங்கட்டி பாருங்க, எல்லாம் இந்த சின்ன உலக்கை ஒன்றால் எல்லாம் உடைச்செடுத்தாச்சுது. இப்போ இதை இந்த எள்ளோட சேர்த்துக்கொள்ள போகிறோம். அடித்து வச்சிருக்கிற எள்ளோட சேர்த்துக்கொள்ளுவோம். நீங்கள் ஒருவேளை பனங்கட்டி இல்லாமல் சீனி சேர்க்குறீங்கன்னு சொன்னால் ப்ரௌன் சீனிண்டாலும் சேர்த்துக்கொள்ளலாம், அல்ல வெள்ளை சீனிண்டாலும் இந்த நேரம் சேர்த்துக்கொள்ளுங்க. சீனியை சேர்த்துட்டு அந்த அரைச்சி வச்சிருக்கிற மிளகு சீரகத்தூளில் ஒரு தேக்கரண்டி அளவு சேர்த்துக்கொள்ள போகிறேன். கணக்க சேர்க்கக்கூடாது. இது நல்ல ஒரு வாசமும் அதோட நல்ல ஒரு டேஸ்ட்டையும் கொடுக்கும். நாங்கள் இதை கையை வச்சு எல்லாம் ஒன்றோட ஒன்று சேர்கிற அளவுக்கு கலந்து குழைச்சி விட்டு கொள்ளுவோம். இது ஒவ்வொரு இடத்துக்கும் ஒவ்வொரு மாதிரி இந்த எள்ளுப்பாகு செய்கிறது. சில இடங்களில் இந்த நேரத்தில் வறுத்த உளுத்தமாக சேர்க்கிறது. ஆனால் நாங்கள் இந்த எள்ளுப்பாகுக்கு உளுத்தமாக சேர்க்கிற இல்லை, தனியாக எள்ளும் பனங்கட்டியும் இந்த மிளகு சீரகத்தூளும் சேர்த்து தான் செய்கிறது. ஆனால் இது ஒவ்வொரு ஒரு இடத்துக்கு ஏற்ற மாதிரி செய்கிற முறை வேறுபடும். இப்போ இதெல்லாம் கலந்து விட்டுட்டோம். இனி இதை திருப்பி நாங்கள் மிக்சி கப்பில் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு திருப்பி அடிச்செடுத்து கொள்ள போகிறோம். ஒரே அடியாக போட்டு அடிக்க இயலாது, கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து போட்டு அடிச்செடுத்து கொள்ளுவோம்.
முதல்ல இது ஒரு தடவை நல்லா எல்லாம் சேர்ந்து வார அளவுக்கு அடித்து கொள்ளுவோம். இப்போ ஒரு தடவை போட்டது அடிச்செடுத்திருக்கிறோம். இந்த ஓரளவு நல்ல எண்ணெய் வேற வலிக்கிட்டுட்டுது. இந்த நல்ல ஒரு இறுக்கமான எண்ணெய் தன்மைக்கு வந்துட்டுது. இப்படி இருக்க தண்ணி சேர்த்துக்கொள்ள போகிறோம். தண்ணி நல்லா கொதிச்சிட்டு இருக்கிற தண்ணி சேர்த்துக்கொள்ளணும். கிணக்க சேர்க்கக்கூடாது. நான் முழுதும் அடித்து எல்லாம் சேர்த்து அடித்து எடுக்கிறதுக்கு ஒரு 1.5 மேசக்கரண்டி தண்ணி தான் சேர்த்துக்கொள்ள போகிறேன். அதால் கொஞ்சமாக இதில் ஒரு அரை மேசக்கரண்டி தண்ணி சேர்த்தா கூடி காணும். சாதுவாக இங்கே பாருங்கள், இப்படி தான் சேர்க்கிறேன். இப்படி சேர்த்துட்டு நல்லா அடித்து கொள்ளுவோம். இப்போ இது சரியான ஒரு பதத்துக்கு அடித்து எடுத்துட்டோம். இது நீங்கள் நல்ல ஒரு பதத்தில் அடித்து எடுத்தீங்கன்னு சொன்னால் பாருங்க, எல்லாம் நல்ல இப்படி நல்ல ஒரு எண்ணெய் பதமாக வந்து நல்ல உருண்டு இப்படி மிக்சி கப்பில் அடியில் எல்லாம் சேர்ந்து இருக்கும். இதுதான் சரியாக அடிச்செடுத்த பதம். முக்கியமாக நீங்கள் இதுக்கு தண்ணி அதிகம் சேர்த்து அடிக்கக்கூடாது. இப்போ இதே மாதிரி மிச்சமாக இருக்கிற இது எல்லாத்தையும் அடிச்செடுத்து கொள்ள போகிறேன். அடிச்செடுத்துட்டு பார்ப்போம் என்ன செய்கிறேன்னு சொல்லி. இப்போ நான் எல்லாம் அடிச்செடுத்து பாருங்கள், எனக்கு அளவான உருண்டையெல்லாம் பிடிக்கிறேன். இப்படி நீங்கள் எல்லாம் சரியான பதத்தில் அடிச்செடுத்தீங்கன்னு சொன்னால் இப்படி நல்ல ஒரு இறுக்கமாக நல்ல எண்ணெயும் வரும். பாருங்கள் எவ்வளோ இறுக்கமாக இருக்குன்னு சொல்லி கொஞ்சம் சாப்பிட்டும் பார்த்தேன். நல்ல இனிப்பெல்லாம் நல்ல அளவாக இருக்குது. நீங்கள் ஏழுமான அளவுக்கு இப்படி பனங்கட்டி சேர்த்து செய்வீங்கன்னு சொன்னால் நல்ல டேஸ்ட்டாக தான் இருக்கும். நீங்கள் இது பிடிக்கையெல்லாம் கையில் கொஞ்சம் தண்ணி இல்லாமல் நல்லா கழுவி கையை நல்லா துடைச்சி போட்டு பிடிச்சிக்கொள்ளுங்க. இல்லைன்னு சொன்னால் கெதியில் பழுதாக பார்க்கும் மகித்தது. இதில் நாங்கள் சேர்க்குற தண்ணியும் அதிகம் சேர்க்கக்கூடாது, ஒரு கொஞ்சம் சேர்த்தோம்னா காணும். பாருங்க, நல்ல எண்ணெய் வருகிறது. இப்படியே எல்லாத்தையும் உருண்டையெல்லாம் பிடிச்செடுத்துக்கொள்கிறேன். இப்போ எல்லா உருண்டையிலும் பிடிச்செடுத்துட்டேன். நான் அடுத்த அளவுக்கு இவ்வளவு தான் வந்திருக்குது. சாப்பிட்டு பார்த்தா நல்ல டேஸ்ட்டாக இருக்குது. இனிப்பெல்லாம் நல்ல அளவாக இருக்குது. பாருங்கள் எவ்வளவு இறுக்கமாக இருக்குன்னு சொல்லி. நீங்கள் நல்ல அளவாக எல்லாம் இந்த அளவுகளில் செய்வீங்கன்னு சொன்னால் இதே மாதிரி நல்ல இறுக்கமாக இருக்கும். இப்போ இந்த எள்ளுப்பாகு இப்படி நல்ல ஒரு இறுக்கத்தன்மையில் இருக்கணும். நீங்களும் இந்த அளவுகளில் இதே மாதிரி செய்து சாப்பிட்டு பாருங்க. சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருந்தேன்னு சொல்லி சொல்லுங்கள். இனி வேறொரு நல்ல ஒரு செய்முறையில் சந்திப்போம். நன்றி.